ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நேரம் தாமதித்தாலும் இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். விசுவாசம் உள்ள அன்பான ஓர் அம்மா ஒரு ரயில் வண்டி நிலையத்தில் வண்டியின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அன்று அந்த புகை வண்டி குறிப்பிடப்பட்ட நேரத்தில் வரவில்லை. மேலும் ரயில் வண்டி வர இன்னும் தாமதப்படலாம் என்று நிலைய அதிகாரி அறிவித்தார். அந்த அம்மா பொறுமையற்று காணப்பட்டார்கள். நேரம் கடந்து கொண்டே போகிறதே என எண்ணிய அந்த அம்மாள் தன் கவனத்தை தற்செயலாக வேறு பக்கம் திருப்பினார்கள். பக்கத்தில் இருந்த ஓர் பெஞ்சில் துக்கமே உருவெடுத்தவளாக அமர்ந்திருந்த ஓர் வாலிப பெண்ணை கண்டார்கள். அந்த வாலிப பெண்ணின் துக்கப்பார்வை விசுவாசமுள்ள இந்த தாயின் உள்ளத்தை உருக்கியது. அந்த வாலிப மகளோடு பேசும்படியாகவும் உதவி செய்யும்படியாகவும் தேவ ஆவியானவர் அந்த அம்மாவை ஏவினார். அன்புள்ளம் கொண்ட அந்த தாய் அந்த வாலிப மகளின் அருகில் சென்று அன்புடன் பேச ஆரம்பித்தார்கள். சோக நிலையில் காணப்பட்ட மகளின் வாழ்க்கையை பற்றி அறிந்து கொண்டார்கள். அந்த பெண் ஓர் அகதி என்றும் தெரிய வந்தது. அந்த அம்மா அவளுக்கு தாராளமாக நன்கொடை அன்பளிப்பு கொடுத்து உதவி செய்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கு அருமையான ஆலோசனையையும் கூறினார்கள். மகளே, தனிமையை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். நமது ஆத்தும நேசர் இயேசு உலகத்தின் கடைசி நாட்கள் வரையிலும் நம்முடன் இருக்கிறார். அவரை நீ இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் எல்லா நன்மைகளும் உன்னை வந்தடையும். நீ சாட்சி உள்ளவளாகும் போது பிறர் உன்னை நாடி வருவார்கள். ஆதலால் தனிமையை குறித்து சிந்திக்க அவசியமிராது என்று சொன்னார்கள். இவ்வாறு சொல்லி அன்புடன் விடைபெற்றார்கள். இந்த அன்பான தாயின் சாட்சி உபகாரம் நற்செய்தியினால் அந்த அனாதை பெண் தொடப்பட்டு விசுவாசியாக மாறினார். சாட்சியுள்ள பெண்ணாக அநேகருக்கு தேவ ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தாள். புகைவண்டியின் வருகை தாமதித்ததினால் விளைந்த நன்மையை அந்த அம்மா இப்போது விளங்கிக் கொண்டார்கள். தேவனுடைய பாதையில் அந்த பெண்ணை வழிநடத்தக்கூடிய ஆசீர்வாதமான நேரமாக அந்த நேரம் பயன்பட்டது. தேவ சித்தமே என்று உணர்ந்து தேவனை துதித்து மகிழ்ந்தார்கள். எனவே தடங்கல்களுக்காக வருந்தாமல் தடங்கல்களையும் தேவ ஊழியத்தின் வாசல்களாக மாற்றுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.